கோட்டைக்குள் நுழைந்த அதிரடி மன்னன். ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி முக்கியமான வீரரை CSK அணி வாங்கியிருக்காங்க. அதுவும் வெறும் 30 லட்சத்துக்கு ஒரு தரமான அதிரடி ஹிட்டரை CSK அணி வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இளம் வீரர்களை பார்த்து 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 இப்போது CSK அணி ஒரு தரமான பிளேயிங் லெவனை செட் பண்ணிட்டாங்க. 2026க்கு ஸ்ட்ராங்காக கம்பேக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை நிரூபிக்கணும் அப்படின்னா ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி தான் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம CSK அணி முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் ஒரு அதிரடியான ஹிட்டரை வந்து இப்போது ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. வனீஷ் பேடிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஊர்வில் பட்டேலை வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ அவர் வந்து CSK கேம்பில் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. CSK டீமுக்கும் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ அப்போ வந்து அவர் வந்த உடனே ஒரு வைபே வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு பிளேயரை தாங்க நம்ம அன்சோல்டு பண்ணிட்டோம். ஸோ யாரும் வாங்காமல் போயிட்டோம். இப்போ வந்து அவரை CSK அணி எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது ரொம்ப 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 ஹாப்பியான விஷயம். ஏன்னா அவரை வந்து இந்த சீசனில் இருக்கிற 3 போட்டிகளிலுமே கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் CSK அணி ப்ளே பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா தோனி அவர்கள் ரிட்டைர்மெண்ட்டை அறிவிக்க போகிறதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. என்னன்னு தெரியல, எப்போ இருந்து வேணாலும் அவர்கிட்ட இருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து வெளியாகலாம். அப்படின்றதுனால அடுத்து வரக்கூடிய போட்டிகளில் CSK அணிக்கு ஊர்வில் பட்டேல் தான் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனை வந்து செயல்பட போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலுமே வெளியாக இருக்குது. என்னடா இது இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுக்கிட்டேன், ஒரு முக்கியமான வர வச்சுட்டு ஒரு முக்கியமான வீரர் வந்து வெளியே போகிறாரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி போயிட்டுருக்கு. என்னன்னு தெரியல. தோனிக்கிட்ட இருந்து இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரல. பட் இருந்தாலுமே அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கண்டிப்பாக 2026இல் நான் கண்டிப்பாக ப்ளே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். அப்படி இருந்து ஏன் சடனாக வந்து இப்படி ஒரு அப்டேட் வந்து வெளியாக இருக்குது அப்படின்னு தெரியல. பட் இருந்தாலுமே ஊர்வில் பட்டேலை வந்து CSKன்னு எடுத்ததுக்கான ஒரு முக்கியமான நோக்கமே பார்த்தீங்கன்னா தோனியுடைய ரீப்ளேஸ்மெண்ட் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக தான் அவரை வந்து கன்சிடர் பண்ணி இப்போ எடுத்திருக்கிறதா வந்து அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ இதுலேருந்தே கிளியராக தெரிஞ்சு போச்சு CSK அணி ஒரு முக்கியமான பிளானோட வந்திருக்காங்க. பிளான் மட்டும் இல்லைங்க, தோனிக்கு எப்படியா இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் கண்டிப்பாக ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்து தான் ஆகணும் அப்படின்றதுக்காக CSK இப்பயே வந்து ஊர்வில் பட்டியலை வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா பேட்டிங்லேயுமே நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு குவாலிட்டி இருக்குது. ஸோ ஓப்பனிங் ஆடக்கூடிய ஒரு தரமான பிளேயர். ஸோ அதனால் இன்றைக்கி நடக்கக்கூடிய KKRக்கு எதிரான போட்டியில் அவரை வந்து களமிறக்கி ஓப்பனிங் ஆடுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ தல தோனி அவர்கள் வந்த உடனே அவருக்கு சான்ஸ் கொடுப்பாரா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா டெவில் பிரேவிஸும் அப்படி தான் பண்ணாங்க. முதல் போட்டியில் வந்து CSK அணிக்கு கேம்புக்கு ஜாயின் பண்ணிட்டாரு. வந்த உடனே அவர் வந்து பிளேயிங் லெவலில் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலுமே அது வந்து நடக்காமல் போயிடுச்சு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த 3 போட்டியில் ஊர்வில் பட்டியலை வந்து உள்ளே கொண்டு வருவாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னும் போது ஏன் வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு மாற்றமும் இருக்கலாம். ஸோ அது இல்லாமல் இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மிடில் ஆர்டரில் தீபக் ஹூடாவுடைய ரீப்ளேஸ்மெண்ட் வந்து மேபி வந்து ஊர்வில் பட்டேல் வந்து அந்த இடத்துல கூட யூஸ் பண்ணலாம். அந்த இடத்துல பிளேயிங் லெவலில் கொண்டு வந்துட்டு மேபி அவரை வந்து ஓப்பனிங் ஆட வச்சுட்டு சைக் ரசீடை வந்து பின்னாடி ஆட வச்சாங்க அப்படின்னும் போது CSK அந்த லெவன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு சில மாற்றங்கள் இருக்கிறதுக்கான சான்சஸ் அது இருக்குது. ஏன்னா சாம் கரன் வந்து நம்பர் 3ல ஆட போகிறாரு, ரவீந்திர ஜடேஜா நம்பர் 4ல் ஆட போகிறாரு, டெவில் பிரேஸ் பார்த்தீங்கன்னா நம்பர் 5ல ஆட போகிறாரு. இதுதான் வந்து பிளேயிங் 11ஆக இருக்க போகுது CSK உடையது. ஸோ பிளேயிங் 11 வந்து செட் பண்ணிட்டாங்க அப்படின்றது கூட நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ பவுலிங் மட்டும் ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க அப்படின்னா CSK உடைய பிளேயிங் 11 2026க்கு பக்கவாக ஸ்ட்ராங் ஆயிருங்க. ஸோ இன்னொரு யங்ஸ்டர்ஸை வந்து பவுலிங்கில் வந்து அவரை வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ ஊர்வில் பட்டியலை வந்து CSK அணிக்கு கொண்டு வரதுக்கான முக்கிய நோக்கமே தல தோனி அவர்களின் மாற்று விக்கெட் கீப்பராக இருக்க போகிறார் அப்படின்றது. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டியில் வந்து இவர் தான் விக்கெட் கீப்பர் பண்ண போகிறார் அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் வெளியே இருக்குது. ஸோ அப்போ வந்து இவர் டேரெக்டாக வந்து பிளேயிங் 11இல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்கிறதுனால தான் இப்படி ஒரு தகவலை நமக்கு அப்டேட்டாக வந்து கிடைச்சிருக்கு அப்படின்போது, ஸோ தல தோனி அவர்கள் இதனாலே வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிக்க போகிறாரா அப்படின்ற மாதிரியும் கேள்விகள் போயிட்டுருக்கு. ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பட் தல தோனி அவர்கள் நம்ம எல்லாருக்குமே ஒரு சம்பவத்தை கொடுத்துட்டு போயிடுவாரா அப்படின்ற மாதிரி ஒரு பயமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறதுன்னு தெரியல. கண்டிப்பாக CSK உடைய ஹோம் கிரவுண்டில் இன்னும் ஒரு மேட்ச் இருக்குது. ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டி வந்து CSKல வந்து நடக்க போகுது. ஸோ ஒருவேளை அந்த போட்டியோட தோனி அவர்கள் ஓய்வு அறிவிப்பார் அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. தல தோனி அவர்கள் இன்னும் எந்த மாதிரியான ஷாக்கை வந்து கொடுக்க போகிறாரு அப்படின்னு தெரியல. ஒருவேளை தோனி அவர்கள் ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிட்டாரு, இந்த சீசன் அறிவிச்சாரு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த சீசன்லேருந்து அவரை வந்து ஒரு பிளேயராக பார்க்க முடியாது. CSK அணியின் ஒரு முக்கிய ரோலாக தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமான ஒரு பதவியில் வந்து அவரை வெளியே உட்காந்துருப்பார். அதையே நம்ம எல்லோ ஜெர்சியில் பார்க்க முடியும். பட் இருந்தாலுமே அவரை வந்து ஒரு பிளேயராக வந்து உள்ளே வந்து களத்தில் வந்து சிங்கம் வந்து நிற்கிறத வந்து பார்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாயிருமா அப்படின்றது ரசிகர்களுடைய ஒரு பயமாக இருக்குது. ஸோ தோனி அவர்கள் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றது பார்ப்போம். தோனி தான் இந்த உர்வில் பட்டேல் வந்து கன்சிடர் பண்ணதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவர்கிட்ட வந்து நல்ல குவாலிட்டி இருக்குது, நல்ல விக்கெட் கீப்பரும் பண்ணுறாரு, நல்லா பேட்டிங் எபிலிட்டியும் இருக்குது. ஸோ என்னுடைய பிளேஸ்க்கு இவர் கரெக்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தோனி அவர்களே ரெஃபர் பண்ணி தான் உர்வில் பட்டேல் அவர்களை வந்து இந்த பேஸ் ப்ரைஸ் 30 லட்சத்துக்கு வந்து CSK அணியில் வந்து கொண்டு வந்ததுக்கான ஒரு முக்கியமான காரணமாகவே இருக்குது. ஸோ இப்போ வந்து கேம்பில் வந்து அரைவல் ஆகிட்டார், அவருடைய ப்ராக்டிஸையும் ஸ்டார்ட் பண்ணிட்டார். இப்போ KKRக்கு வந்து எதிரான போட்டிகளை வந்து இப்போ கொல்கத்தாவில் வந்து தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஊர்வில் பட்டேலுமே தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மைக்கேலேசி ஒரு பக்கம் வந்து நல்லா இன்ஸ்டியூட் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க, ஹெட் கோச் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. தல தோனி அவர்களும் அவருக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது, ஸோ தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போதே தெரியுது நமக்கு. ஸோ அவரை வந்து இந்த போட்டியில் இன்றைக்கி நடக்கக்கூடிய கொல்கத்தா எதிரான போட்டியில் வந்து பிளேயிங் லெவலில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதுனால தான் இந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு அவரை வந்து ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயுஷ் மேத்யூவி இதே மாதிரி தான் வந்து அடுத்த போட்டியில் இறங்குவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு டவுட்டில் இருந்த டைமில் மைக் லசி நல்லா தீவிரமாக அவருக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கொடுத்துட்டு இருந்தார். ஸோ அதே மாதிரி ஊர்வில் பட்டேலுக்கும் நடந்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக வந்து டேரெக்டாக வந்து பிளேயிங் லெவலில் இருக்க போகிறாரு. இன்றைக்கி கொல்கத்தாவுக்கு எதிரான நடக்கக்கூடிய போட்டியில் கண்டிப்பாக ஊர்வில் பட்டியலை வந்து CSK அணி ட்ரை பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. வந்த உடனே அவருக்கு சான்ஸ் வந்து வாய்ப்பு அவருக்கு கரெக்டாக காத்துட்ருக்கு. இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த வாய்ப்பு இன்றைக்கி வந்து அவருக்கு பிளேயிங் லெவலில் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்க போகுது. என்ன பண்ண போகிறாரு, அவருடைய இன்டென்ட் எப்படி இருக்க போகுது பிளேயிங் லெவலில் போட்டால் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொல்கத்தாக்கும் சிஎஸ்கேவுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டியாக இருக்க போகுது. நமக்கு வந்து ரொம்பமான முக்கியமான போட்டியாக இல்லைனா கூட பரவாயில்ல, கேகேஆருக்கு கண்டிப்பாக வந்து முக்கியமான போட்டியாக இருக்குது. ஏன்னா இந்த போட்டியில் ஜெயிச்சா தான் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து உருவாக்க முடியும். ஸோ அதனால் அஜிங்கிய ரகானே கண்டிப்பாக ஒரு திட்டத்தோடு இன்றைக்கி களமிறங்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் தல தோனி அவர்கள் தொடர் தோல்வியை தாண்டி ஒரு வெற்றியை பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட கண்டிப்பாக ஒரு முக்கியமான நோக்கத்தோட தல தோனி அவர்களும் வரப்போகிறாரு. ரெண்டு டீமுமே ஸ்ட்ராங்காக வரப்போகிறாங்க. ரெண்டு டீமுமே அடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் வரப்போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே கேகேஆர் அணி CSK மண்ணிலேயே வந்து நம்மளை வந்து கேவலமாக அடிச்சிருக்காங்க. அப்படின்னும் போது கண்டிப்பாக கேகேஆர் அணியை கண்டிப்பாக கொல்கத்தா மண்ணில் அடித்து நவுத்தாமல் CSK அணி விட மாட்டாங்க. ஏற்கனவே ஆர்சிபி வந்து தப்பிச்சிட்டாங்க, நூல் இழையில் அவர் வந்து தப்பிச்சிட்டாங்க. பட் கேகேஆரை அவ்வளோ சூப்பராக சும்மா நம்ம விட்டுறவே கூடாது. நம்மளுடைய அடி எப்படி இருக்கும், அவங்க திருப்பி அடித்தா எப்படி இருக்கும் அப்படின்றது அவங்கள பயம் வந்து அவங்க மனசில் இருக்கணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பாக தல தோனி அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை இன்றைக்கி பண்ண போகிறாரு. அந்த சம்பவத்துக்காக எல்லாருமே ஆவலோட காத்துட்ருக்கோம். இந்த சம்பவம் வந்து வரலாறு பேசணும், தல தோனி அவர்கள் சொல்லணும் அப்படின்றது தான் இங்கே பேசக்கூடிய விஷயமா இருக்குது. கண்டிப்பாக தல தோனி அவர்கள் இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டியில் கண்டிப்பாக ஒரு சம்பவம் செய்ய போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இரண்டு டீமுடைய பிளேயிங் 11 கண்டிப்பாக சூப்பராக இருக்க போகுது. ஒரு நல்ல மூவோட வர போகிறாங்க, ஒரு நல்ல ட்ரிக்ஸோட வர போகிறாங்க. தல தோனி அவர்கள் பற்றி நமக்கு தெரியும். ஸோ எந்த மாதிரியான ட்ரிக்ஸ் தேவைப்படும், ஸோ யார் யாரை உள்ளே கொண்டு வரலாம், எந்த பிளேயருக்கு சான்ஸ் கொடுக்கலாம், யார் கரெக்டாக இருப்பாங்க, இல்லை பிளேயர் வந்து சேஞ்ச் பண்ண தேவையில்ல, இதே ஒரு பொசிஷன் வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி எண்ணத்தில் கூட அவர் இருக்கலாம். ஸோ தல தோனி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே பிளேயிங் 11 வந்து அவ்வளவோ மாற்றங்களை வந்து எதிர்பார்க்கவே மாட்டார். ஏன்னா அவர் வந்து இருக்கிற பிளேயரை வச்சு என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ணணும் அப்படின்றது தான் அவருடைய ஒரு எண்ணமாக இருக்கும். சிஎஸ்கேவும் கொல்கத்தாவுக்கும் இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி. ஸோ இரண்டு டீமுமே ஸ்ட்ராங்காக வர போகிறாங்க. யாருக்கு இன்றைக்கி வெற்றி இருக்க போகுது, யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ அதே மாதிரி கொல்கத்தா அணியின் முக்கியமான போட்டியாக இருக்க போகுது. ஸோ கொல்கத்தா அணி ஜெயிச்சா தான் அடுத்த புள்ளி பட்டியலில் டாப்பு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம்.